ஹலோ மக்களே, நான் உங்கள் Sivakamisevukanchetty. கல்யாணத்தில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே மனை போடுதல். அதான் இப்போ எங்கள் அம்மா மனை போட்டுட்ருக்காங்க. மனை போட்டதுக்கப்புறம் 4-5 ஆச்சிங்க சேர்ந்து மனை எடுத்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளையை அலங்காரம் பண்ணி டர்பன்லாம் வச்சு ரெடி பண்ணி உட்கார வைப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவையும் பையனையும் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அதுக்கப்புறம் சாமி அறையில் பொண்ணு வீட்டுக்கு கொண்டு போகிற விளக்கு குடம்லாம் எடுத்து வச்சுட்டு பொண்ணுக்குள்ள சீர்வரிசையெல்லாம் பரப்பி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் போய் ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்கு போனோம். பொண்ணு வீட்டுக்கு போனப்போ பொண்ணுக்கு சில்வர் சாமான்லாம் பரப்பி வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சீர்வரிசை சாமானில் மாப்பிள்ளைக்கு தேவையான ஐட்டம்ஸ், பொண்ணுக்கு தேவையான ஐட்டம்ஸ், சமைக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நகரத்தாரில் எல்லாமே பரப்புவாங்க. எல்லாமே பரப்பி வச்சு காமிப்பாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் மாப்பிள்ளை பொண்ணுக்கு திருப்பூட்டியாச்சு. கல்யாணம் முடிஞ்சிருச்சு.